Welcome to my channel S R two nine six Tech Creative Tamil channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோன்னா, பெயிண்டர்ஸ் சம்மந்தப்பட்டது. பெயிண்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த மாதிரி பிர்லா புட்டி டோக்கன் வருங்க. ஸ்கேனிங் செய்கிறது எப்படின்னு தெரியாது நிறையா பேர்த்துக்கு. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிர்லா புட்டி டோக்கனை எப்படி ஸ்கேன் செய்யணும், ஒரு டோக்கன் ஸ்கேன் செஞ்சால் அதுக்கு எவ்வளோ பணம் வருன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த பாருங்கள், என்கிட்ட இருக்கிறது டோக்கன். இது வந்து பத்து ரூபா டோக்கனுங்க. இந்த டோக்கனுக்கு வந்து ரெண்டு பக்கம் ஸ்கேனர் இருக்குங்க. ரெண்டு பக்கம் ஸ்கேனர் இருக்கிற டோக்கன் தாங்க நம்ம செய்ய போகிறோம். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் வருங்க அடிக்கடி. இந்த பிர்லா புட்டி டோக்கன் மட்டும் கிடையாதுங்க. Birla Putty, J K Putty, Asian, Nerolac, Berger, Indigo, Doctor Fixit painting, அனைத்து பெயிண்ட் கம்பெனி டோக்கனுங்களும் நம்ம சேனலில் ஸ்கேனிங் எப்படி செய்யலாம் என்பது தெரியுங்க. அதே போல் ஸ்கீமுங்க சம்மந்தப்பட்டது கூட நம்ம சேனலில் வீடியோ வருங்க. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. நானும் மொபைலில் செய்து காட்டுறேங்க, நீங்களும் அதே போல் மொபைலில் செஞ்சு பாருங்கள் இது எப்படி செய்யலான்ட்டு. இப்போ முதல்ல நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோனில் பிர்லா புட்டி அப்ளிகேஷனை ஓப்பன் செஞ்சுக்கலாம். இதுதாங்க என்னோடய அப்ளிகேஷன்ஸ் மொத்தம். இதில் வந்து என் மொபைலில் இருக்கிறது மொத்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட் மாஸ்ட்ரோக் இருக்குது, நிப்பான் பெயிண்ட் இருக்குது, நெரோலக் பெயிண்ட் இருக்குது, ஐசா paint, Indigo paint, Doctor Fixit, British paint, J K Putty, J S W, Berger, Birla Putty, அனைத்து வகையான கம்பெனி பெயிண்ட்டுகளும் டோக்கனுங்களும் நான் ஸ்கேன் செய்கிறேங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண் ட double nine zero eight two seven four nine six ஜீரோங்க. இது போல் டோக்கன்ஸ் உங்களிடம் இருந்தால் எனக்கு எப்படி ஸ்கேன் செய்யணும்னு சந்தேகம் இருந்தால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு தீர்வு சொல்லுவேன். சரிங்க, முதல் நம்ம பிர்லா புட்டி டோக்கன் அப்ளிகேஷனை கிளிக் செய்வோம். இது பிர்லா புட்டி அப்ளிகேஷன்ஸ் கிளிக் செஞ்சேன். இப்படி தாங்க ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு வந்து லொக்கேஷன் எனேபிள் ஆகுங்க. லொக்கேஷன் எனேபிள் ஆனால் தான் நம்ம டோக்கன் ஸ்கேன் செய்ய முடியும்.
வேந்து பையன் நெல் காட்டுற சீசினோ.
லொக்கேஷன் எனேபிள் ஆச்சுங்க, லோடிங் ஆகுது. இந்த மாதிரி ஒரு வீடியோ விளம்ப விளம்பரம் வருங்க பிர்லா புட்டி சம்மந்தமானது. நம்ம இன்டர்நெட் கிளிக் பண்ணோம்னா போயிருங்க. இதுங்க என்னோட இப்போ என்னோடய பிர்லா புட்டி அப்ளிகேஷனில் வந்து ஐநூற்றி முப்பது பாயிண்ட் இருக்குதுங்க. நான் ஸ்கேன் பண்ணியிருக்கேன். இது ஒரு தடவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் அடுத்து நம்ம பண்ண போகிற டோக்கன்ஸுங்களுக்கு எவ்வளோ பாயிண்ட் வருதுன்னு நமக்கு தெரியுங்க. இந்த பாருங்கள், இங்கே ஸ்கேனர் இருக்குது பாருங்கள் கீழே. இந்த பாருங்கள், இது வந்து my library visiting card வருங்க. இதில் வந்து ஸ்கேன் கியூஆர்ன்னு இருக்கு பாருங்கள். இதை நம்ம கிளிக் பண்ணால் தான் ஸ்கேன் பண்ண முடியும். இங்கேயும் ஸ்கேன் பண்ணலாம், இல்லாட்டி இங்கே இருக்கு பாருங்கள் இந்த பட்டன், இந்த கூட கிளிக் பண்ணி கூட நம்ம ஸ்கேன் பண்ணிக்கலாங்க. இதை ஒரு தடவை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரி வருங்க. இதுக்கு நம்ம மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணணும். நம்ம ரிஜிஸ்டர் ஆன மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணணும். நான் என்னோடய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுறேன்.
மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிட்டேங்க. மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணோம்னா இந்த மாதிரி ஸ்கேனர் ஓப்பன் ஆகும். இப்போ என்ன பண்ணணும், இந்த டோக்கனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் ஸ்கேனர் இருக்குது. நான் முன்னுக்கே சொன்னேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், முன்னாடி பக்கமும் இருக்குது, பின்னாடி பின்னாடி பக்கமும் இருக்குங்க ஸ்கேனரு. இந்த பின்னாடி பக்கம் ஸ்கேனர் இருந்தாலும் நம்ம ஸ்கேன் பண்ண முடியாதுங்க. இதுக்கு ஸ்கேனர் பண்ணால் கூட நமக்கு இந்த முன்னாடி பின்னாடி இருக்கு பாருங்கள் சாம்பிளுக்குள்ள, இதை கொஞ்சம் சொரணும். இதை கொஞ்சம் சொரணும்னா நமக்கு வந்து மூணு நம்பர் வரும், பின் நம்பரு. இந்த அந்த மூணு நம்பர் பின் நம்பரு தான் நானூற்றி தொண்ணூற்றி மூணு. இந்த பின்னு நம்பர் இருந்தால் தான் நம்ம இந்த டோக்கனை ஸ்கேன் செஞ்சு வெற்றிகரமாக நம்ம டோக்கனை ஸ்கேன் செஞ்சு பணம் வரும். இப்போ இது முன்னாடி பக்கம் ஸ்கேன் பண்ணுறது எப்படி நான் பார்க்குறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நான் மொபைலில் மொபைல் நம்பரில் என்ட்ரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கேனர் ஓப்பன் ஆகும். ஸ்கேனர் ஓப்பன் ஆச்சுன்னா நம்ம நேராக அதை அந்த பிர்லா புட்டி ஸ்கேனர் மேலே நம்ம வைக்கணும். இப்படி வச்சோம்னா சப்மிட் கூப்பன் கோடுன்னு வரும். இந்த பாருங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு, கூப்பன் கோட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ பின்னாடி பக்கம் வைக்கணும். பின்னாடி பக்கமும் வச்சு அப்படின்னா அந்த டோக்கனை ரெண்டு பக்கம் ஸ்கேன் பண்ணால் தான் நமக்கு அந்த பத்து ரூபான்றது வரும். இப்போ பின்னாடி பக்கமும் அந்த ஸ்கேனர் மேலே வைக்கணும். நம்ம மொபைல் எடுத்து போய் ஸ்கேன் செஞ்சேன். இப்போ அந்த கோடு கேட்குது பாருங்கள். இந்த பாருங்கள், கூப்பன் கோடு. இந்த பாருங்கள், ஆல்ரெடி அதுலேயே தெரியும் உங்களுக்கு. மூணு நம்பர் கோடு கூப்பன் கோடு வைக்கணும், பின் நம்பரு. அந்த பின் நம்பர் இந்த இருக்கு பாருங்கள் பின்னாடி நானூற்றி தொண்ணூற்றி மூணு டோக்கன் பின்னாடி. இந்த நானூற்றி தொண்ணூற்றி மூணு நம்ம இங்கே என்ட்ரு பண்ணணும். நானூற்றி தொண்ணூற்றி மூணு என்ட்ரு பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக அதே லோடிங் ஆகும். இந்த கூப்பன் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு, பத்து ரூபா பாயிண்ட் வந்துருச்சு. இவ்வளோதான். நம்ம இதே மாதிரி தான் நம்ம டோக்கனை ஸ்கேன் பண்ணுற முறை. இந்த பாருங்கள், இப்போ நான் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என்னோடய அமௌண்ட்டு பார்த்துக்க பாருங்கள், ஐநூற்றி அறுபத்தஞ்சி பாயிண்ட் வந்துருக்குது. இதுதான் பிர்லா புட்டி டோக்கன் எப்படி ஸ்கேன் செய்கிறன்றது இந்த வீடியோவில் நான் முழுமையாக பார்த்து காமிச்சிட்டேன் உங்களுக்கு. இதே போல் நம்ம சேனலில் பெர்ஜர் பட்டி டோக்கனை ஸ்கேன் செய்கிறது எப்படி, இண்டிகோ புட்டி டோக்கன் ஸ்கேன் செய்கிறது எப்படி, ஐசா பெயிண்ட் டோக்கன் ஸ்கேன் செய்கிறது எப்படின்னு அனைத்து பெயிண்டிங் சம்மந்தப்பட்டமான வீடியோக்களும் நம்ம சேனலில் வருங்க, ஒளிபரப்பாகும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டீங்கன்னா தான் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம அடிக்கடி சேனலில் வரும். பெயிண்டர்கள் சம்மந்தமான முக்கிய முக்கியமான சேனலுங்க. நிறைய பேர் பிர்லா புட்டி டோக்கனை வச்சு ஸ்கேனிங் பண்ண முடியாமல் இந்த டோக்கனை தூக்கி நிறைய பேர் வீசிட்டு அப்படின்னா உதவாதுன்ட்டு நிறைய பேர் வீசிட்டு போவீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி டோக்கன் கிடைச்சா நீங்கள் கண்டிப்பாக ஸ்கேன் செஞ்சு உங்களுக்கு பணம் வருங்க. சும்மா இது வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்படி இந்த டோக்கனை உங்களுக்கு ஸ்கேன் பண்ண தெரியாட்டி என் நம்பருக்கு கால் பண்ணி எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு தீர்வு சொல்லுவேங்க. என்னோடய மொபைல் நம்பர் மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. Double nine zero eight two seven four nine six ஜீரோங்க. இதான் என்னோடய மொபைல் நம்பரு. அடுத்த வீடியோவில் நம்ம Asian paint, Master Stroke, Nippon paint, Nerolac Pragathi, Isa, Decker club, doctor Fixit இந்த அப்ளிகேஷன் ஏதோ ஒரு அப்ளிகேஷனில் நல்ல இன்னொரு வீடியோ வருங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.